அனைவருக்கும் வணக்கம். நம்மளோட கிளைண்ட்ஸ் நிறைய பேர் வந்துட்டு டவுட் கேட்டிருந்தீங்க. வீடியோஸ் பார்த்துட்டு நிறைய பேர் வந்து கால் பண்ணியிருந்தீங்க. அதாவது வீடு கட்டுறதுக்கு வந்து எந்த சாயில் வந்து சூட்டபுளாக இருக்கும், நம்ம இடம் வாங்கும்போது எந்த மாதிரியான சாயில் பார்த்து வாங்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த வீடியோ பாருங்கள், நம்மளோட ப்ராஜெக்ட் எடுத்தது தாங்க. ஸோ மழை வந்துட்டு சரியான மழைங்க. இன்றைக்கி வீரபாண்டியில் வந்து பார்த்தீங்கன்னா மழை தட்டி எடுத்துருச்சுங்க. ஸோ எவ்வளோ தண்ணி நிற்கிதுன்னு பாருங்கள் மழை பெய்கிற டைமில். ஸோ மழை பெஞ்சு கரெக்டாக ஒரு அதிகபட்சம் ஒரு ஆஃப் அன் ஹவரில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக வந்து ட்ரைன் ஆயிடுச்சுங்க. ஸோ செம்மண்ணில் இடம் வாங்குனீங்க அப்படின்னா, அதாவது செம்மண் பூமி இருக்கிற ப்ராஜெக்ட்டில் நீங்கள் இடம் வாங்குனீங்க அப்படின்னா வாட்டர் லாக்கிங் சுத்தமாகவே இருக்காதுங்க.
So
Red soil land, gravel soil land தான் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா வாட்டர் லாக்கிங் ஆகாமல் இருக்கும். ரொம்ப சூப்பரான சாயில். பேஸ்மெண்ட்டுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சூட்டபுளாக இருக்கும். வாங்குற ஏரியாவில் ட்ரைனேஜ் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி செக் பண்ணிக்கோங்க. மழை பெஞ்சதுக்கப்புறம் தண்ணி நிற்குதான்னு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. ஸோ அவங்க வந்து ப்ராப்பரான ஸ்லோப் கொடுக்காம ப்ராப்பரான அவுட்லெட் கொடுக்காம இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து ட்ரைனேஜில் தண்ணி நிற்குங்க. தண்ணி நிற்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ஃப்யூச்சரில் பெரிய பிரச்சனைகள் கொண்டு வந்து பண்ணிடுங்க. ஸோ இதெல்லாம்